ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஜூடியோவில் நான் வாங்கின ஒரு சில திங்ஸ் தான் இன்றைக்கி உங்கள் கூட ரிவீல் பண்ண போகிறேன். இந்த க்யூட்டான குட்டி பாப்பா ட்ரெஸ் வந்து 799க்கு பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருந்துச்சு. அவங்களுக்கு வேர் பண்ணி பார்க்குறப்ப ரொம்பவே அழகாக இருந்துச்சு. 199க்கு டிஷர்ட்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருந்துச்சு. மென்ஸ் டிஷர்ட்ஸ் எல்லாமே அதோட குவாலிட்டியுமே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஸோ 199க்கு நான் ரெண்டு டிஷர்ட்ஸ் எடுத்திருந்தேன். ஈச் 199 சொல்லிட்டு. ஒன்று வந்து பிளாக் கலர், இன்னொன்று வந்து டார்க் மெரூன் கலர் மாதிரி ஒரு கலரில் எடுத்திருந்தேன். குவாலிட்டி வைஸ் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. குவாலிட்டியில் எந்த ஒரு காம்ப்ரமைஸுமே கிடையாது. ரொம்ப சூப்பரான குவாலிட்டியில் இருந்துச்சு. அதுக்கப்புறமா 399க்கு ஒரு டாப் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன் க்ரீன் கலரில். இதோட குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. சம்மருக்கு நம்ம வேர் பண்ணுறப்ப ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாஃப்டான மெட்டீரியலும் கூட, காட்டன் தான். சாரி, இது 299 தான். அப்புறம் 299க்கு ஆங்கிள் ஃபிட் லெகின் ஒயிட் கலரில் எடுத்திருந்தேன். இதோட குவாலிட்டியுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பெஸ்ட் குவாலிட்டியில் கொடுத்துருந்தாங்க. 499க்கு இந்த பிங்க் கலர் டாப் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம சேனல் subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. Thank you.